Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கௌதம் இருந்துட்டு சூர்யாவும் மகாவும் சொல்லிட்டு போன விஷயத்தெல்லாம் நினச்சி பயங்கரமாக டென்ஷனில் இருக்காரு. நம்ம சித்ரா இருந்துட்டு என்னடா கௌதம் என்னாச்சு, என்ன யோசிச்சுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருமா, நானே ரொம்ப டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டால் சித்ரா இருந்துட்டு இங்கே பாருடா என்னன்னு சொன்னதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும் நம்ம கௌதம் இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. சூர்யாவும் மகாவும் இப்படி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல என்கிட்ட இப்படி பேசிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டு நம்ம சித்ரா இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்க பாருடா கௌதம், இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம நிலைமை ரொம்பவும் மோசமாயிடும். கண்டிப்பா நம்ம இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த கேம்ல தோத்து நம்ம சூர்யா கிட்ட போயிட்டு அடிமைய வேலையை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருமா நானே ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், நீ இப்படியெல்லாம் பேசி இன்னும் என்ன டென்ஷன் ஏத்தாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம ஐஸ்வர்யா வராங்க. ஐஸ்வர்யா வந்ததுமே நம்ம கௌதமையும் சித்ராவையும் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கௌதம் வந்துட்டு இங்க பாருடி, ஏற்கனவே நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், நீ இந்த மாதிரி சிரிச்சிட்டு இருந்தா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா கிட்ட சொல்லுவோம். ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் என்ன எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திமிரா சொல்லவும், இங்க பாருடா கௌதம், இனிமே இந்த ஒரு நிமிஷம் கூட இவன் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த வீட்டை விட்டு அவளை துரத்துடா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்லவும், கௌதம் இருந்துட்டு பாரு ஐஸ்வர்யா, இன்னும் ஒரு நிமிஷம் தான் உனக்கு டைம், அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள நீ அமைதியாகலன்னா இந்த வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி நான் வெளியே தள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா கிட்ட சொல்லவும், ஐஸ்வர்யா இருந்துட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நீ பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு மேலும் மேலும் அவங்களே வெறிப்பேத்துற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து கேட்டு பொறுக்க முடியாம நம்ம கௌதம் இருந்துட்டு ஐஸ்வர்யாவை இழுத்துட்டு போய் வெளியே விட்டுறாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம சூர்யாவும் மகாவும் வந்துடுறாங்க. வந்த உடனேயே நம்ம சூர்யாவும் மகாவும் கௌதம ஒரு வழி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, போலீஸ் ஸ்டேஷன்லலாம் கால் பண்ணி விஷயத்த சொல்லவும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஆள் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பொண்ணை இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்களான்னு சொல்லிட்டு போலீஸ் இருந்துட்டு பயங்கரமா நம்ம கௌதம் இருந்துட்டு வெளுத்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இனிமே ஐஸ்வர்யாவை ஏதாச்சும் கொடுமைப்படுத்தின இனிமே ஜெயில தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவையும் கௌதமையும் ஒரு லாஸ்ட் வார்னிங் கொடுத்து நம்ம போலீஸ் இருந்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யாவும் மகாவும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. நம்ம கௌதமையும் சித்ராவையும் பார்த்து. இந்த நிலைமையை பார்த்துட்டு நம்ம சித்ராவும் கௌதமும் பயங்கரமா கோவப்படுறாங்க. இந்த நிலைமையில நம்ம எதுவுமே பண்ண முடியலையே, இவ்வளோ சொத்து இருந்தோம், இப்போ ஐஸ்வர்யா ராஜமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம அனாமிகா இருந்துட்டு நம்ம விஜயை எப்படியாவது அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும் அப்படின்னுட்டு ரொம்பவே தீவிரமா வேலை பார்க்குறாங்க. மகா இருந்துட்டு ஒரு பக்கம் பிரபா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பிரபா இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, இனிமே நான் விஜய் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அனாமிகா இருந்துட்டு ஒரு பக்கம் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு பிரபா கிட்ட, இங்க பாரு பிரபா, அனாமிகா மேல விஜய் ஒரு கை விரல் கூட பரல, அவ பொய் சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் நிரூபிக்க தான் விஜய் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபா கிட்ட சொல்லவும், இதெல்லாம் கேட்ட நம்ம அனாமிகா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. விஜய் நடிக்கிற விஷயமும் தெரிஞ்சிருது. இதுக்கு மேல அனாமிகா என்ன பிளான், என்ன ஸ்டெப்பு, என்ன என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.